ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎம் பிரதர்ஸ் அப்படின்னு வந்து ஒரு வாட்ஸ்அப் தளம் வந்து உருவாக்குறாங்க. அதில் வந்து 250 இளைஞர்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 150 250 சாரி சம்திங் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா அதில் உருவாக்கி அந்த இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஃபண்ட் வந்து கலெக்ட் பண்ண, அதாவது சந்தா மாதிரி வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. அப்படின்னா மருத்துவர் டாக்டரோட பார்வைக்கு கொண்டு போகிறாங்க. இந்த ஒரு தளம் உருவாக்குறது எப்படின்னா அவங்க சந்தாவாக ரெடி பண்ணக்கூடிய இந்த தளத்தை இவர் என்ன டாக்டரோட பார்வைக்கு கொண்டு போகிறாருன்னா இவங்க வசூல் பண்ணி பணத்தை வந்து சேர்க்குறாங்க, அதன் அடிப்படையில் தான் ஒரு 4 லட்ச ரூபாயை சேர்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து தவறான தகவல் வந்து மருத்துவருக்கு கொண்டு போகிறாரு. அப்போ கட்சிக்குள்ளேயே நீங்கள் வந்து இந்த மாதிரி வசூல் பண்ணுற வேலை செய்கிறீங்களா அப்படின்னு அந்த தளத்தையே கலைக்கணும் அப்படின்னு வந்து மருத்துவர் வந்து சொல்கிறாங்க. யார்? டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த தளம் அப்படியே இறந்துருச்சு. அதில் அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்த நிறைய இளைஞர்கள் வந்து வெளியேறிட்டாங்க. ஆனால் இருந்தால் ஒரு சில இளைஞர்லாம் மோனூரில் எழுதியிருந்தானப்பா, கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு நல்லா சம்பாரிச்சு கொளுத்து போய் தேனியில் ஒரு லேண்டு வாங்கி அதில் 30 லட்ச ரூபாயில ஒரு வீட்டை கட்டிவிட்டு தனியாக ஒரு கார் வேற வச்சிருக்கேனே, நீனு கட்சிக்குள்ள போயிட்டு நீ சம்பாரிச்சு செட்டில் ஆகிட்ட சந்தோஷம் தான், என் அண்ணன் நல்லா இருக்கிற சந்தோஷம் தான். ஆனால் நான் இந்த சமூகத்தை பொழப்பு நடத்திருந்தா நேரம் அட்லீஸ்ட் ஒரு 10 லட்ச ரூபாயில ஒரு வீட்டை கட்டியிருக்கேன் நேரம். இது 7 வருஷமாக நான் அந்த ஃபீல்டில் வந்து உள்ளே வந்து களத்தில் இறங்கி நிற்கிறேன். ஒரு வீடாவது கட்டியிருந்துருக்கணும் சரியா. ஆனால் நான் யார் யாருக்கெல்லாம் எதிராக வீடாக போட்டேனோ இன்னைக்கு அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்க சமூகத்துக்கு ஒரு தலைவராக பெரிய தலைவராகிட்டாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடி ரூபாயில வீட்டை கட்டிட்டாரு. அவர் பின்னாடி இன்னைக்கு ஒரு 6 கார் நிற்கிதுனே. இன்னும் என் மாமனார் கொடுத்த சீதன வண்டியில் பல்சைடில் போயிட்டு வரேனே, பஸ்ஸில் தான். இப்போ சமூகத்தில் நீங்கள் சொன்னீங்களே வீடியோகிராஃபர் வேலை பார்க்குற தம்பி அப்படின்னு சொன்னீங்கல்ல, அந்த வீடியோகிராஃபர் வேலை என்ன தெரியுமா என்ன செய்கிறேன், போகிறோம் பஸ்ஸில் தானே போயிட்டு வரேன். உண்மையிலேயே நான் அந்த சமூகத்தை வச்சு பொழப்பு நடத்திருந்தா, அந்த சமூகத்தை வச்சு சம்பாரிச்சிருந்தா உங்களை மாதிரி என்ன சொந்த ஊர் விட்டு விட்டு அசலூரில் போய் ஒரு லேண்டு வாங்கி நேரம் 30 லட்சம் ரூபாயில ஒரு 20 லட்சம் ரூபாயில வீட்டை வந்து கட்டியிருந்திருக்கணும். இல்லை தம்பிகிட்ட ஒரு கார் கூட இல்லை, என்னோட பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் போனோம். கட்சிக்குள்ள இருந்துக்கிட்டு அதே போல் 10க்கு 10 ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு மறவர்களை எதிர்த்துக்கிட்டோம், மதர்களை அப்படியா இப்படியா பேசுறது பேர் வீரம் கிடையாது. சரியான ஆண்மகன் எங்களை மாதிரி பஸ்ஸில் பயணம் செஞ்சுக்கிட்டோம், டூ வீலரில் பயணம் செஞ்சுக்கிட்டோம், மக்களோட பிரச்சனை இல்லை அந்த படுகொலை நடக்கிற விஷயமா இருக்கட்டும், மறவர்களை ஏற்று நீங்கள் சரியான ஆண்மகன் நின்று வாருங்க பார்ப்போம், உங்களால் முடியாது. நீங்கள் பாதுகாப்பாக வந்துட்டு பாதுகாப்பாக போகக்கூடிய ஆள், அதை அப்படியே காரில் சொகுசு காரில் வந்துட்டு சொகுசு காரில் போகிற ஆள், நீங்கள் இதை பற்றி பேசலாமா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? நாங்கள் இந்த மாதிரி பட்டியல் வேட்டை பிரச்சாரம் பண்ண போகிறோம், அந்த கிராமந்தோறும் வந்து பண்ண போகிறோம், அதனால் வந்து ஃபண்டு தேவைப்படுது, உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை என்னோட அக்கௌண்ட்டுக்கு போடுங்க அப்படின்னு ஒரு 2-3 பேர் வந்து ஒரு இணைஞ்சு ஒரு அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணி சங்கர்குரு அக்கௌண்ட்டில் வந்து பணம் போட சொன்னாங்க. அன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் அவனால் முடிஞ்ச 100, 200, 1000, 500. இப்போ என்னால் அன்னைக்கு முடிஞ்ச எவ்வளோனா ஒரு 500 ரூபா போட்டு விட்டேன் சரிங்களா. அது நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. 500 ரூபா அவரோட அக்கௌண்ட்டுக்கு போட்டுட்டேன். இதில் கிட்டத்தட்ட ஒரு 6 லட்ச ரூபா ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சங்கர்குரு வந்து மோசடி வந்து பண்ணிட்டார். இது என்ன ஆகுது அப்படின்னா இவ்வளோ தூரம் பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த காசை வாங்கிட்டு இவங்க வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு சில வேலையை செஞ்சுட்டாங்களே அப்படின்னு நிறைய பேர் காசு போட்டு விட்டவங்களா இருக்காங்க பற்றியா, அவங்களாம் ரொம்ப அதிருப்தியாகி சங்கர்குரு அண்ணனை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காண்டி தான் புதிய தமிழகம் கட்சிக்குள்ள வந்து இணைகிறார் சரிங்களா. வெளியில இருந்தால் ஏதாவது நம்ம சிக்கலாகி போவோமோ அப்படின்ற அடிப்படையில் தான் அவர் அண்ணன் வந்து உள்ளே இணைகிறார்.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, அண்ணன் சங்கர்குரு வந்து ஒரு 3 தினங்களுக்கு முன்பு அவருடைய யூடியூப் சேனலில் ஒரு காணொலி வந்து அண்ணன் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் என் மீது நிறைய நிறைகுறைகளை வந்து சொல்லியிருந்தாங்க. நிறைன்றவர குறைகள் அதிகமாக வந்து சொல்லியிருந்தாங்க. நீ இதுக்கு வீடியோ போட்டியா, அதுக்கு வீடியோ போட்டியா, நீ என்ன நடுநிலைவாதி, நடுவெட்டில் வேண்டாவாதின்னு என்னென்னமோ சொல்லி அண்ணன் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அண்ணனோட கேள்விக்கு வந்து பதில் சொன்னோம்ல, ஏன்னா இது வந்து நான் மறுநாளே காணொலி வந்து பதிவு செய்யலாம்னு இருந்தேன். அண்ணன் காணொலி ரிலீஸ் பண்ணார் இல்லையா, அன்னைக்கு வந்து அதாவது தங்கையோடைய மகளுக்கு காது குத்து நிகழ்வு அலருவில இருந்தேன். அப்போ தான் அனுப்பிச்சிருந்தாங்க. என்னடா அனுப்பிச்சிருக்காங்க, எல்லாருமே அனுப்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தா அப்போ தான் வீடியோ பார்த்தேன். சரி அன்றைக்கி நைட்டே பதிவு செய்யலாம்னு பார்த்தா வீட்டுக்கு வரதுக்கு எப்படியும் ஒரு 11 மணி ஆயிடுச்சு. மாப்பிள்ளைக்கு நாளைக்கு வந்து திருமண நிகழ்வு தாய்மாமன் பையனுடைய, அதனால் மாமிங்கிறனால நிறைய வேலையை இருக்குது. இப்போ சாயந்தரம் கூடவே அந்த அரிசி எடுத்து போடுவாங்கல்ல, கங்கணம் கட்ட வேண்டியெல்லாம் இருக்குது, அதனால் போக வேண்டியிருஇருக்குது. சரி இன்றைக்காவது எப்படியாவது அண்ணனுக்கு பதில் வந்து சொல்லிட்டு போயிடணும். ஏன்னா அவங்க தம்பிகள், அதாவது இந்த வாட்ஸ்அப் குரூப் தம்பிகள் இருக்காலே ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ அண்ணனுக்கு வந்து ஒரு சில விளக்கங்களை வந்து கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு தான் இந்த காணொலி வந்து பேசுகிறேன். அதாவது அண்ணன் என் மீது என்னென்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க அப்படின்றத நான் முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் சமூகத்தை வச்சு நான் பிழப்பு நடத்துகிறேன்னா, இல்லை அண்ணன் சங்கர்குரு வந்து பிழப்பு நடத்துகிறாரா இந்த சாதியை வச்சு இந்த கட்சியை வச்சு, அப்போ நான் வந்து சமூகத்தை வச்சு பிழப்பு நடத்துகிறேன் அப்படின்னா இவர் என்னென்ன வேலை செஞ்சாருன்றா நம்மளும் சொல்ல வேண்டியதானே இருக்குது. சரி விரிவாக பார்ப்போம் என்னென்ன குற்றச்சாட்டு அண்ணன் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா, அதாவது தம்பி தீபக் பாண்டியனோட இறுதி மரியாதை நிகழ்வு நடந்தது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதில் மூவேந்தர் மீடியா வந்து நேரலை போட்டுச்சு. அது வந்து பல்வேறு யூடியூப் சேனலாக இருக்கட்டும், இல்லை மற்ற பாலிமர் அந்த இந்த சேனல்லாம் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி போகுது அப்படின்ற நியூஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் சங்கர்குரு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, உன்னோட சேனலில் நீ போட்ட நேரலின் அடிப்படையில் தான் காவல்துறை ஸ்டேஷன்லேயே உட்காந்து வண்டி நம்பர்லாம் நோட் பண்ணி 200 வாகனங்கள் மீது வந்து எஃப்ஐஆர் போட்டாங்கன்னா அதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு அண்ணே சிபிசிஐடி நம்ம சங்கர்குரு அண்ணே வந்து ஏமலை பலி சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்லண்ணே. அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு வீடியோ போட்டியா இதுக்கு வீடியோ போட்டியான்னுட்டு தீபக் பாண்டியன் ரவுடின்னு சொன்னார்ப்பா ஜான் பாண்டியன், நீ வீடியோ போட்டியாப்பா அப்படின்ட்டாரு. அந்த அண்ணன் ஜான் பாண்டியனோட வீடியோ அது ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் கொடுத்து வந்த ஒரு மணி நேரத்தில் நான் வீடியோ போட்டிருக்கேன். பாண்டிய டிவியில் இருக்கும்னு நினைக்கிறேன், பாண்டிய டிவியில் மூவேந்தர் மீடியாவில் இருக்கும், போய் பாருங்கள். பார்க்கலன்னா அப்போ நான் என்ன பண்ணுறது, பதிவீடு செஞ்சுருக்கோம். சரி, சின்ன உடுப்பு விஷயத்தை பற்றி அண்ணன் சங்கர்குரு சொன்னீங்க. சின்ன உடுப்பு விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்னென்ன தகுதி இருக்குது? இதை பற்றி பேசலாமா? நீங்கள் வந்து அந்த மக்களுக்கு கதறினாங்க, நாங்கள் வீடு வாசல் இல்லாமல் நாங்கள் எங்கே போய் தெருவில் இருக்கிற வீடை இடிக்க வர்றாங்க வைக்கிறான்னு. நீலாம் 10க்கு 10 ரூமில் உட்காந்து வேடிக்கை பார்த்த நீங்கள் இந்த வார்த்தை பற்றி பேசலாமானே? நான் என்ன வேலை செஞ்சேன் அப்படின்னு அந்த மக்களுக்கு தெரியும்னே. சரிங்க, இன்ன வரைக்கும் அந்த ஊருக்குள்ள அந்த மக்கள் இருக்காங்கன்னா என்னோட பங்களிப்பு ஏதோ கொஞ்சம் இருக்குனே, பெருசாலாம் இல்லைனே, கொஞ்சம் இருக்குது. அந்த மக்கள்கிட்ட போய் விசாரிங்க, நான் யாருன்றதையும் இந்த மக்கள் எந்த அளவுக்கு எங்களை தூக்கி வச்சு கொண்டாடுன்றது வீடியோவே இருக்குனே. சரியா? சரி, அப்புறம் தென் மாவட்டங்களில் தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை மறவர் சமூகம் வந்து வெட்டிக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் என்ன கடுமையாக மறவர்களை எதிர்க்கிறோம், கடுமையாக வந்து மீண்டும் குற்றப்பரம்பரை சட்டத்தை வந்து கொண்டு வரோம் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். நீ பேச ஏப்பா ஒட்டுமொத்த சமூகத்தையும் சொல்கிறோங்கிற தப்பு செஞ்சவரை மட்டும் சொல்லு, நீ என்ன அப்படின்ற மாதிரி வீடியோ போடுற அப்படின்னு கேட்டீங்க. அதான் எவனோ செய்யக்கூடிய தவறுக்கு ஒட்டுமொத்த பேரையும் வந்து பழி சுமத்த முடியுமா? வீணாக வந்து இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை வன்முறையை தூண்ட வேணாம்னு சொல்கிறேன். செய்யக்கூடிய எவன் செஞ்சானோ அவனைத்தான் குற்றம் சாட்டணும்னு நம்ம சொல்ல வரோம். சரி, ஒரு பக்கம் இது இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க, இந்த தென்காசி தொகுதியில் சொல்லியிருந்தீங்க. அதாவது தென்காசி தொகுதியில் வந்து எங்கள் தலைவர் தான் போட்டி விடுவார்ல, ஏன் உங்கள் தாய் தலைவர் வந்து இங்கே போட்டி விட்டார், இதெல்லாம் நீங்கள் வந்து சொல்லக்கூடாதா அப்படின்ற மாதிரி அண்ணன் வந்து கேட்டீங்க. அப்புறம் இருக்கக்கூடிய விஷயத்தில் இப்போ தான் வந்திருக்காங்க, என்ன கொழுப்பு என்ன நக்கல் அப்படின்னு அந்த விஷயம் அதெல்லாம் உங்களுக்கு வந்து தெரிஞ்சல. இது மட்டும் உங்களுக்கு வந்து அப்படியே குத்திருச்சானே. சரி, அதை பற்றியும் பேசுவோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் செய்யக்கூடிய இந்த வேலையை பற்றி சொல்லியிருந்தீங்க. அதாவது என்னென்னா, கம்பி கட்டுற வேலைன்னா கம்பி கட்டுற வேலையை மட்டும் பார்க்கணும், இந்த சமூகத்துக்குள்ள இந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது தம்பி, அது நல்லதுக்குல்ல, உன் வயசுக்கு மீறின பேச்சு அப்படிங்க. உங்களோட வயசு என்னண்ணே? இப்போ எனக்கும் 1988 4/4/1988. அண்ணனோட வயசு தெரிஞ்சுக்கலாமா? உங்கள் வயசுக்கு நீங்கள் இந்த பேச்சு பேசும்போது என் வயசுக்கு இந்த பேச்சு பேசலாம்னே. ஏன்னா கருத்து சுதந்திரம் என்பது எல்லாத்துக்குமே இருக்குது, சரிங்களா? என்னை விட மிஞ்சி போனால் ஒரு வயசு கூட இருப்பீங்களா? இல்லை உங்களுக்கு எனக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு எனக்கு ஒரு வயசாக தான் இருக்கும், சரியா? மேக்ஸிமம் நான் அப்படி தான் நினைக்கிறேன். என்னை விட மிஞ்சி போனால் ஒரு வயசோ இல்லை ரெண்டு வயசு கூட இருக்கலாம், இல்லைன்னா என் வயசாக தான் உங்களுக்கு இருக்கணும். வயசுக்கு மீறிய பேச்சு அப்படின்னு சொன்னீங்கல்ல, கருத்து சுதந்திரம் என்பது எல்லாத்துக்குமே இருக்குது, சரிங்களா? அவங்கவுங்க கருத்தை அவங்கவுங்க வந்து பதிவு செய்யலாம். முடிஞ்சால் பதில் சொல்லுங்கள், இல்லையா கடந்து போங்க. இந்த சவால் விடுறது இதுதான் உனக்கு எச்சரிக்கை அப்படிங்கிறது. உங்களை மாதிரி 1000 பேரை பார்த்தாச்சு, சரிங்களா? நீங்களே எனக்கு ஒரு ஆளே கிடையாது, சரிங்களா? அதனால் எதையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு அண்ணன் தம்பி தயார் நிலையில் தானே இருக்கேன். ஆமாம், நான் கம்ப்யூட்டர் வேலை பார்க்குறேன், அண்ணன் வந்து கலெக்டர் வேலை பார்க்குறாங்க. ஏங்கண்ணே இல்லை ஐடி கம்பெனிலேருந்து வேலை பார்க்குறீங்களாண்ணே? நீங்களே பிரேக்கர் மிஷினை வாடகை விட்டு தொழில் தான் நீங்களே செஞ்சுட்டு இருக்கீங்க. அது பார்த்தோன்னா ஏதோ பிடி மீடியாவில் முன்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14,000 ரூபா சம்பளம் இருந்துச்சு. இப்போ அதிலேருந்து ஒரு ஸ்டாண்டு மாறிட்டீங்க போல இருக்கு. இப்போ ஏதோ அந்த கட்சியிலேருந்து ஒரு 20,000 ரூபா சம்பளம். புதிய தமிழக கட்சியில் நீங்கள் சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அதை மறந்துடக்கூடாது, சரியா? அப்புறம் சொல்லியிருந்தீங்க. அப்புறம் சமூகத்தை வச்சு நான் பிழப்பு நடத்துகிறேன் நீங்கள். அண்ணே யார் நான் சமூகத்தை வச்சு பிழப்பு நடத்துகிறேன், நீங்கள் ரொம்ப யோக்கியம். 2015 இந்த பட்டியல் வெளியேற்றம் பிரச்சாரம் பண்ண போகிறோம்னு எவ்வளோ பணத்தை வந்து அக்கௌண்ட் நம்பர் போட்டு வசூல் பண்ணி அதில் ஃபோர்ஜரி பண்ணி ஆளுக வந்து கழி இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு உங்களை வந்தாலும் நேக்க புதிய தமிழக கட்சிகளை போய் ஒளிஞ்சிங்களே, அதெல்லாம் இந்த மறந்து வச்சா விரிவாக பேச முடியும். இனிமேல் நீங்கள் இந்த விஷயத்தை என்னை கடந்து போயிருக்கணும். இல்லை அப்படின்னா அண்ணன் ஜான் பாண்டியனுடைய ஆதரவாளர் அப்படின்னு நீ கடுமையாக பேசிட்டு நீங்கள் போயிருந்துருக்கணும். அதை விட்டுட்டு நான் செய்யக்கூடிய தொழில் சம்பந்தமாகவும் நான் அதை சமூகத்தை வச்சு நான் பிழப்பு நடத்துகிறேன் வீவர்ஸுக்காண்டி, நான் வந்து எப்படி வீவர்ஸுக்காண்டி வந்து பண்ணுறேன்னா அப்படின்னு பதிவு செஞ்சு அதுதான் எனக்கு தம்பி வந்து இவ்வளோ தூரம் உங்கள் மீது குற்றம் சாட்டுறதுக்கான காரணம்னே வேறு எதுவுமே கிடையாது. நான் இனி வந்து இந்த கட்சியை பற்றிலாம் எதுவுமே இப்போ நான் வந்து உள்ளே இழுத்து பேச போகிறது கிடையாது. முழுக்க முழுக்க இந்த காணொலி உங்களுக்காண்டி தான். ஏன்னா புதிய தமிழகம் கட்சிக்குள்ளேயே நீங்கள் என்னென்ன ஃபோர்ஜரி வேலை செஞ்சீங்க, கிரிமினல் வேலை செஞ்சீங்க, நீங்கள் அதாவது மருத்துவர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், மருத்துவரோட பார்வை அப்படியே உங்கள் பக்கத்து திரும்பணும். இதுக்கு முன்னாடி ஒருத்தர் அதே வேலையை தான் செஞ்சார். இப்போ நீங்கள் அந்த வேலையை செஞ்சு அவரோட பார்வைக்கு இருக்கணுங்கிறது உள்ள கட்சிக்குள்ளேயே எவ்வளோ உள்ளடி வேலை பார்த்தீங்கன்றதெல்லாம் நம்ம பேசுவோம்னே. அப்போ தான் ஏன்னா மக்களுக்கு தெரியணும்ல. அதே போல் அப்பாவி இளைஞர்களை, அதாவது 25 வயசுக்கு கீழே உள்ள இளைஞர்களை எந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணி அவங்களை வந்து தப்பாக வழி நடத்துறீங்க அப்படின்றத இந்த மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. அதே போல் உங்களால் எத்தனை இடத்துல சொந்த சாதிக்குள்ளேயே கலவரமாக தெரிஞ்சிச்சு அப்படின்ற பற்றியும் பேச போகிறோம். ஏன்னா இனிமேல் தான் ஆட்டமே இருக்குது. நீங்கள் அடுத்த வீடியோ என்ன போடுறீங்கன்னு நான் பார்க்குறேன். இனிமேல் நான் கடந்து போகிறதா இல்லை உங்களுக்கு அடுத்து வந்து சரியான விஷயத்தை தோல் உரிச்சு காட்டுறதான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விஷயத்தை சொன்னீங்க. அப்புறம் இளவு வீட்டில் போய் வீடியோகிராஃபர் வேலை செஞ்சேன் அப்படின்னு சொன்னீங்க. அதாவது இந்த வார்த்தை யாரும் தெரியுமா என்ன சொல்லணும்? அதாவது நான் ஒவ்வொரு ஊருக்கும் போயிருக்கேன் தெரியுமா, அந்த ஊர்க்காரங்க வந்து இந்த வார்த்தையை வந்து சொல்லியிருந்திருக்கணும். ஆனால் ஒரு புதிய தமிழகம் கட்சியை சார்ந்த, அதுவும் புதிய தமிழகம் கட்சிக்கு முழுக்க முழுக்க செம்படியா சங்கர் குரு இந்த வார்த்தையை வந்து சொல்லக்கூடாது. சரியா? சரி, இதை பற்றி நான் விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி, அதாவது இதில் இந்த குற்றச்சாட்டெல்லாம் வச்சுருந்தீங்க, இதை கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு வந்து நான் விளக்கம் கொடுக்க போகிறேன். மறந்துடாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சரிங்க? 10 மணிக்கு மேலே மற்ற வீடியோ பார்க்குறத விட்டுவிட்டு இந்த ஒரே ஒரு டைம் தம்பி சொல்கிறதெல்லாம் உண்மையாக பொய்யான்றதை தெளிவாக பார்த்துக்கங்கண்ணே. உங்களுடைய அடுத்து வந்து என்ன பண்ணி இந்த காணொலி வந்துச்சுன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குல்ல, இப்போ இதை பார்த்தோன்னே உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து dinesh_mallar நீ இப்படி பேசிட்டான், டேய் என்னோட போர்ப்படை தளபதிகளா வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே தினேஷை போய் என்ன பண்ணுற ஃபேக் ஐடியை வச்சு அவனை கண்ணா பண்ணான்னு திட்டு அதை இதை பேசு அப்படின்னு இப்போ அவங்கள வந்து தூண்டி விடுவீங்க. கண்டிப்பாக இது அடுத்து நடக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் ஃபேஸ்புக்கில் சில பேர் அதாவது முகம் தெரிஞ்சு நல்ல மாதிரி நடிப்பாங்கல்ல தம்பியே, அவங்களாம் என் தம்பியே, அவங்கள்ட்ட தூண்டி விட்டு நீ முகநூலில் எழுத வைப்பீங்க. இந்த வேலை தான் உங்களால் செய்ய முடியும். சரி, அதையும் விரிவாக பேசுவோம். அதற்கு முன்னாடி அண்ணன் சங்கர் குரு இந்த சமூகத்துக்கு உண்மையானவரா, இந்த சமூகத்துக்குள்ளே எந்த அளவுக்கு சிக்கலை உருவாக்குறாரு அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் சமூகத்தை வச்சு பிளப்பு நடத்துகிறேன், அப்புறம் இந்த பல்வேறு குற்றச்சாட்டுலாம் சொன்னார்ல அதை பற்றி பார்ப்போம். நீண்ட நெடிய காணொலியாக இருக்கும், கொஞ்சம் தவறாமல் நம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள் பார்த்துட்டு நீங்கள் நியாயத்தை சொல்லுங்கப்பா மக்களே. சரி, அண்ணன் சங்கர் குரு எப்போ புதிய தமிழகம் கட்சிக்குள்ளே உள்ளே இணைஞ்சார்? கிட்டத்தட்ட ஒரு 2017 நினைக்கிறேன், 2016 2017 இந்த பட்டியலிட்ட கோரிக்கை கையில் எடுத்தோன்னே அவர் உள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னார். அது பொய், அது உண்மை கிடையாது. சரிங்களா? அதற்கு முன்னாடி 2015 நினைக்கிறேன், 2014 15 காலகட்டங்களில், நம்ம 2015 16 டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல, தவறாக எடுத்துக்க வேணாம், சரியாக வருஷத்தை வந்து சொல்ல முடியல. இந்த காலகட்டங்களில் அதாவது அப்போல்லாம் வந்து நாங்கள்லாம் வாட்ஸ்அப்பில், சாரி அன்றைக்கி வாட்ஸ்அப்புன்றத விட ஃபேஸ்புக்கில் தான் வந்து அதிகமாக கருத்துக்கள் வந்து பதிவு செய்கிறது. அண்ணனை பார்த்து தான் நான் ஏற்கனவே பல காணொலி சொல்லியிருக்கேன் இல்லையா, அண்ணனை பார்த்து நாங்கள்லாம் பேச கற்றுக்கிட்டோம், எழுத கற்றுக்கிட்டோம், அந்த மாதிரிலாம் நான் சொன்னேன் தெரியுமா. அது அன்றைக்கி இவங்கெல்லாம் பேசுகிற பார்த்தோன்னே பட்டியல் வெட்டுற ஏன் அப்படின்றத பற்றி பொதுவாக பேசுகிறாங்க, முகநூலில் எல்லாம் எழுதுறாங்க. அப்படி பார்க்கும்போது ஈர்ப்பாது. அப்புறம் அண்ணன் சங்கர்குரு அண்ணன் நம்பர் அப்பயே நம்ம வாங்கிட்டோம். அப்பயே வாங்கிட்டு போது அப்போதைக்கு நாங்கள் இந்த மாதிரி பட்டியல் வெட்ட பிரச்சாரம் பண்ண போகிறோம், இந்த கிராமந்தோறும் வந்து பண்ண போகிறோம், அதனால் வந்து ஃபண்டு தேவைப்படுது, உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை என்னோடய அக்கௌண்ட்டுக்கு போடுங்க அப்படின்னு ஒரு 2-3 பேர் வந்து ஒரு இணைஞ்சு ஒரு அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணி சங்கர்குரு அண்ணன் அக்கௌண்ட்டில் வந்து பணம் போட சொன்னாங்க. அன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் அவனால் முடிஞ்ச 100, 200, 1000, 500. இப்போ என்னால் அன்னைக்கு முடிஞ்ச எவ்வளோனா ஒரு 500 ரூபா போட்டு விட்டேன். சரிங்களா? அது நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. 500 ரூபா அவரோட அக்கௌண்ட்டுக்கு போட்டுட்டேன். இதில் கிட்டத்தட்ட ஒரு 6 லட்ச ரூபா ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சங்கர்குரு வந்து மோசடி வந்து பண்ணிட்டார். இது என்ன ஆகுது அப்படின்னா, இவ்வளோ தூரம் பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த காசை வாங்கிட்டு இவங்க வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு சில வேலையை செஞ்சுட்டாங்களே அப்படின்னு நிறைய பேர் காசு போட்டு விட்டவங்களா இருக்காங்க பற்றியா. அவங்களாம் ரொம்ப அதிருப்தி ஆகி சங்கர்குரு அண்ணனை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வேற எங்கேயும் கிடையாது, நம்ம அந்த வத்தலக்குண்டு நினைக்கிறேன், நிலக்கோட்டை பக்கத்தில் ஏதோ ஒரு ஊருன்னு நினைக்கிறேன் அண்ணன்.
தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காண்டி தான் புதிய தமிழகம் கட்சிக்குள்ளே வந்து இணைகிறார். சரிங்களா? வெளியில இருந்தால் ஏதாவது நம்ம சிக்கலாகி போவோமோ அப்படின்ற அடிப்படையில் தான் அவர் அண்ணன் வந்து உள்ளே இணைகிறார். சரி, உள்ள கட்சிக்குள்ளே இணைஞ்சதுக்கு அப்புறமா வந்து உண்மையாக இருந்திருக்காரான்னு பார்த்தா அந்த கட்சிக்குள்ளே உள்ளே போகிறாரு. நிறைய விஷயங்கள் வந்து மருத்துவத்தில் எல்லா விஷயமுமே போகிறாரு. முதல் அந்த பிடி மீடியான்றதெல்லாம் கடைசியில் ஒரு காலகட்டங்களுக்கு அப்புறம் அதை தொடங்குறாங்க. அதில் ஏன்னா இவர் கொஞ்சம் படிச்சிருக்காரு அண்ணன் வந்து, ஆனால் டெக்னீஷியன் நிறையா வேலைகள் வந்து தெரியும். அதன் அடிப்படையில் அவர் உள்ளே போகிறாரு, வைக்கிறாரு. அதில் போயிட்டு கொஞ்சம் இது பரவாயில்ல, சின்ன பையன் இருந்தாலும் நல்ல வேலை செய்கிறானே அப்படின்ட்டு அன்னைக்கு இவர், அவர் நம்ம எட்வின் பாண்டியன், இன்னும் எண்ணற்ற பேர் அந்த தளத்தில் வந்து இருக்கிறாங்க. நல்லா படித்த பசங்க எல்லாருமே நல்ல ஒரு டெக்னீஷியனாக வந்து அந்த பிடி மீடியா அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கி நல்ல விஷயத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்க. கட்சிக்கான விஷயங்கள்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்குள்ளேயே சில பிரச்சனையெல்லாம் வருது. இதை பற்றி உள்ளே பேசணுமெல்லாம் உள்ளே போகலாம். சரி, அதுக்குள்ள வரோம். மெயினான ஒரு கண்டென்ட்டுக்கு வந்துடுறேன். அதாவது சங்கர்குரு அந்த கட்சிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு எந்தெந்த ஆளுகிட்ட எவ்வளோ எவ்வளோ காசு வாங்கியிருக்காரு. கோயம்புத்தூரை சார்ந்த ஒரு திருநங்கை, நான் பேர் சொல்ல விரும்பலை, அந்த திருநங்கைகள்கிட்ட ஒரு சில அமௌண்டெல்லாம் வாங்கியிருக்காரு. அதை நான் பேர் சொன்னால் அந்த சகோதரி வந்து வருத்தப்பட்டுருவாங்க, நான் பேர் சொல்ல விரும்பலை. அவங்கள்ட்ட ஒரு சில வேலை செஞ்சார். சரி, அந்த சங்கர்குரு வந்து என் மீது வந்து நான் இந்த சமூகத்தை வச்சு பிளப்பு நடத்துறேன்னு சொன்னார்ல, அதுக்கு மெயினான அர்த்தத்தை எதுக்காண்டி இந்த விஷயம்லாம் பேசுகிறேன் அப்படின்னா மக்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இந்த விஷயம்லாம் நடந்துட்டு இருக்குது. ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎம் பிரதர்ஸ் அப்படின்னு வந்து ஒரு வாட்ஸ்அப் தளம் வந்து உருவாக்குறாங்க. அதில் வந்து 250 இளைஞர்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 150 250 சாரி சம்திங் மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா அதில் உருவாக்கி அந்த இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஃபண்ட் வந்து கலெக்ட் பண்ண, அதாவது சந்தா மாதிரி வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. அதை வந்து கலெக்ட் பண்ணோன்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் சங்கர்குரு என்ன தெரியுமா வேலை செய்கிறாரு, என்னடா இவரோட தலைமையில் வந்து இதுக்கு தலைவர் யார் தெரியுமா, இன்னைக்கு வந்து அண்ணன் சங்கர்குருவும் அண்ணன் தேவராஜ குடும்பரும் ஒன்றா இருக்கிறாங்க. சரியா? எதுக்காண்டி அதுக்கு நிற்கிறான்றதை நான் விளக்கமாக சொல்லிடுறேன். அன்னைக்கு வந்து தேவராஜ குடும்பம் அண்ணன் தான் அந்த தளத்தை உருவாக்குறாரு. அந்த தளத்தையே உடைச்சதே வந்து பார்த்தீங்கன்னா சங்கர்குரு அண்ணன் தான். ஏன்னா என்னோட தலைமை கீழே தான் வந்து இது வந்து இயங்கணும். எப்படின்னா மருத்துவர் டாக்டரோட பார்வைக்கு கொண்டு போகிறாங்க. இந்த ஒரு தளம் உருவாக்குறது எப்படின்னா அவங்க சந்தாவாக ரெடி பண்ணக்கூடிய இந்த தளத்தை இவர் என்ன டாக்டரோட பார்வைக்கு கொண்டு போகிறாருன்னா இவங்க வசூல் பண்ணி பணத்தை வந்து சேர்க்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் ஒரு 4 லட்ச ரூபாயை சேர்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்து தவறான தகவல் வந்து மருத்துவருக்கு கொண்டு போகிறாரு. அப்போ கட்சிக்குள்ளேயே நீங்கள் வந்து இந்த மாதிரி வசூல் பண்ணுற வேலை செய்கிறீங்களா அப்படின்னு அந்த தளத்தையே கலைக்கணும் அப்படின்னு வந்து மருத்துவர் வந்து சொல்கிறாங்க. யார்? டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அந்த தளம் அப்படியே இறந்துருச்சு. அதில் அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்த நிறைய இளைஞர்கள் வந்து வெளியேறிட்டாங்க. ஆனால் இருந்தால் ஒரு சில இளைஞர்லாம் மோனூவில் எழுதியிருந்தான், நான் பார்த்தேன். அவன் என் தம்பி தான். என்ன நான் அந்த கட்சியை விட்டே போக போறேன்னு எழுதியிருந்தேன். என்னடா எப்போதுமே இவ்வளோ விசுவாசமாக பேசுவான் அப்பானே, திடீர்னு கட்சி விட்டு வெளில போகிறானே அப்படின்னு ஒரு சில விஷயம் விசாரிக்கும் போது தான் சொல்லுது, இந்த மாதிரி இப்படி ஒரு வேலையை செஞ்சு விட்டாங்க அப்படின்னாங்க. அப்போ தான் தெரியுது, ஓ யூ கட்சிக்குள்ளேயே இவரை உள்ளடி வேலை செய்கிறார் அவர் அப்படின்றத நமக்கு தெரிய வந்துச்சு. அப்போ சொந்த கட்சிக்குள்ளேயே சொந்த சாதிக்காரங்க ஒருத்தனோட தலைமை, அதாவது ஒருத்தனோட தலைமையில் இந்த ஒரு டீம் சேர்றது பொறுத்து கொள்ள மாட்டாமல் என்னோட தலைமைக்குள்ள தான் கீழே வரணும் அப்படின்னு ஒரு கீழ்த்தரமான வேலையை செஞ்ச அண்ணன் சங்கர்குரு வந்து நீங்கள் வந்து 4 லட்ச ரூபா பணம் இருக்கிற இது வரைக்கும் சங்கர்குரு அண்ணன் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் குருசாமி குடும்பத்தை இருக்குன்னு நினைக்கிறேன். அது இருக்கனால தப்பிச்சிச்சு. இல்லை அந்த காசு இன்னொருத்தட்ட ஒருத்தட்ட இருந்துருந்துச்சுன்னு வைங்க, அது சுவாகாவாக இருந்திருக்கும். அதனால அந்த 4 லட்ச ரூபா அதுவும் அந்த இளைஞர்கள் கஷ்டப்பட்டு சந்தாவா மாசமானா இவ்வளோ போடணும் அப்படின்னு வந்து ஒரு குறிப்பிட்ட தகை ஓட்டு அந்த இளைஞர்களாக கட்சி நிதிக்காண்டியா இல்லை வந்து வேறு எந்த விஷயத்துக்காண்டின்னு தெரில, அதை வந்து முன்னெடுத்திருந்தாங்க. இப்போ இந்த 4 லட்ச ரூபாயை தன்னை எப்படியா அபேஸ் பண்ணிக்கலாம்ன்ற அடிப்படையில் இப்போ நிறைய பேர் கூட்டு சேர்ந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. சரி, அது ஒரு பக்கத்து இருந்துட்டு போகுது. சரி, இதை விட்டுரும். அதாவது சங்கர்குரு அண்ணன் வந்து என்னைய ஒரு வார்த்தை சொன்னார், கம்பி கட்டுற வேலைன்னா கம்பி கட்டுற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு வந்து அண்ணன் வந்து சொல்லியிருந்தீங்க. சரிண்ணே, நான் கம்பி கட்டுற வேலை பார்க்குறேன், அண்ணன் என்ன கலெக்டர் வேலையை பார்க்குறீங்க, இல்லை ஐடி கம்பெனிலேருந்து வேலை பார்க்குறீங்களா? நீங்களே பிரேக்கர் மிஷினை வாடகைக்கு விட்டு தானே வந்து வத்தலக்குண்டிலையா இல்லை நிலக்கோட்டையிலையானே வாடகைக்கு விட்டு தானே உங்களோட பொழப்ப நடத்திட்டீங்க. நான் பிடி மீடியாவில் ஏற்கனவே இருந்தீங்க, ஒரு 14,000 ரூபா சம்பளம். இப்போ உங்கள் கட்சியிலேருந்து உங்களுக்கு சம்பளம் மாதமான 20,000ல கேள்விப்பட்டேன், உண்மையாக பொய்யான்னு தெரியலை. நான் கேள்விப்பட்டது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டேன். இப்போ உங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறான்னு தெரில. சரிங்களா? நான் உங்களை ஒரு வார்த்தை சொல்கிறேன், பிரேக்கர் மிஷினை வாடகைக்கு விட்டோமா, கட்டிங் மிஷினை வாடகைக்கு விட்டோமா, கட்டடத்தில் பிரேக்கர் அடித்தோமா, அதோட்ட நிப்பாட்டணும். சமூகத்துலேருந்து பிரேக்கர் அடிக்கிற வேலையை உள் சமூகத்துக்குள்ள பிரச்சனை உருவாக்குற வேலையை பார்க்கணும்னு சொன்னால் அது நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? ஏற்றுக்கிற மாட்டீங்களா? சரி. அப்புறம் சங்கர் குரு அண்ணன் இந்த சமூகத்துக்குள்ளே எந்த மாதிரியான ஒரு பிரச்சனை உருவாக்க பார்த்தாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நான் மெயினாக சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு போன வருஷம் செப்டம்பர் 11, சரிங்களா? இதற்கு முன்னாடியே இந்த வாட்ஸ்அப் தளம், இந்த முகநூலில் பசங்களை, சின்ன சின்ன பசங்களை எல்லாம் திட்ட வைக்கிற எல்லாமே இவரோட தலைமையில தான் இது இயங்குது. அது நல்லா அப்பட்டமாக வந்து தெரிய வருது. இவர் தூண்டுதல் பேர் தான், இவர் நல்ல ஒரு மாதிரி வந்து வெளியில் வந்து பேசுவார். ஆனால் இவர் வந்து ஒரு தளத்தை உருவாக்கி அந்த பசங்களை தான் ஃபேக் ஐடியிலேருந்து திட்ட வைக்கிறது பண்ணுறது எல்லாமே. அந்த சின்ன பசங்க தானே, அவங்களுக்கு என்ன தெரியும்? ஏய் தலைவரை பற்றி இப்படி பேசுகிறான்டா, கட்சியை பற்றி இப்படி பேசுறான்டா, அவனை திட்டுறான் அப்படின்னா வேணாம்யா ஒவ்வொருத்தர். ஆனால் சங்கர் குரு அண்ணன் பின்ன அவர் பேர்லேயே எத்தனை ஃபேக் ஐடி இருக்குன்னு தெரியாது. அதே போல் எங்கள் அண்ணன் தேவராஜ் குடும்ப பேரில் ஃபேக் ஐடி இருக்குன்னு நான் ஏற்கனவே முன்ன சொல்லிட்டேன். அது மாதிரி ஒவ்வொரு ஆள் பேருக்கு பின்னாடியும் குறைஞ்சபட்சம் ஒரு 2 ஃபேக் ஐடி 3 ஃபேக் ஐடி வந்து வச்சுருக்காங்க. இதுக்குன்னு ஒரு தளம் வந்து இருக்குது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். போன வருஷம் செப்டம்பர் 11, அதாவது மருத்துவர் வந்து எல்லாருமே இங்கே தான் வழிபட்டுட்டு போகணும்னு சொல்கிறாங்க. அதற்கு முன்னாடி யாருமே ஏறல, மருத்துவர் ஏற சொல்கிறாங்க. மறுபடியும் யார் ஷியாம் வந்து மேலே ஏற சொல்கிறாங்க. அது ஏறும்போது தள்ளுமுள்ளாகுது. அது போகணும்னு சொன்னால் சரி எல்லாமே அங்கே சமரசம் பண்ணி அனுப்பிச்சுட்றாங்க. நீங்கள் அந்த வீடியோ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் மருத்துவர் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறதுக்கு ஷியாம் எல்லாமே அங்கே ப்ரெஸ் மீட்டுக்கு வந்துட்டாங்க. சங்கர் குரு திட்டமிட்டு இவரோட டீம் ஒரு 10 பேர் இளைஞர் இருப்பாங்க இல்லையா, இவங்களை கூட்டியை கொண்டு சண்டை போடுறாரு. ஆனால் அந்த சண்டையில் சங்கர் குரு அண்ணன் வந்து அதில் முன்னே வந்து நிற்க மாட்டார். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், இவர் ஓரமாக நிற்பார். ஆனால் இங்கே சண்டை போடுறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்பாவி, அதாவது இவர் தூண்டி விட்டார் இல்லையா, அந்த இளைஞர் தான் சண்டை போடுவாங்க. சே அவர் கலகலப்பாயிருச்சு. உடனே சங்கர் குரு அண்ணன் அந்த இடத்துலேருந்தே அப்புறம் ஆயிடுவார். நீங்கள் அந்த வீடியோ நல்லா போய் பாருங்க, அது பிடி மீடியாவிலே இருக்கும். பார்க்காதவங்க நீங்கள் போய் பாருங்க. ஏன்னா அந்த வீடியோ எடுத்து போட்டால் அதுக்கு ஸ்ட்ரைக் அடிச்சாலும் அடிப்பார் அண்ணன். ஏன்னா அதில் போய் பாருங்க. அப்போ அந்த ஒரு விஷயத்தை பண்ணார்.
இப்போ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அம்புக்குறி குறியிட்டு காட்டுவேன். அண்ணன் சங்கருக்கு ஒரு பிரச்சனை நடக்கும், எங்கே நிற்பாருன்னு மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த பசங்க எல்லாத்தையும் முன்னாடி தூண்டி விட்டுட்டு இவர் அண்ணன் கடைசியாக தான் நிற்பார். ஏன்னா அடிச்சுட்டு அடி வாங்குறதெல்லாம் முன்னாடி தானே. சங்கர்குரு அண்ணன் முன்னாடி போயிருந்துருக்கணும்ல. எவ்வளோ டெக்னிக்கலாக கடைசியாக நிற்கிறவருங்க. ஏன்னா இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு நினச்சா அண்ணன் ரொம்ப பேச வச்சுட்டார் நம்மளை.
இப்போ ரீசெண்டாக தேனியில் இந்த பட்டியல் வெளியிட்ட பொதுக்கூட்டம் வந்து அவர் சீமானன் நடத்தினார்ல, வந்தது எல்லாமே சொந்த சாதிக்காரன். என்ன சொந்த சாதிக்காரன், அந்த மீட்டிங்கு வர்றான். அவன் என்ன சொல்றான், புதிய தமிழகம் கட்சி கொடி சிவப்பு பச்சை கொடின்ட்டீங்க, ஆனால் அது கிடையாது, இந்த சமூகத்துக்கான கொடி. சரி, உங்கள் கட்சி கொடின்றே நீங்கள் வந்து ஒரு பிரச்சனை பண்ணியிருந்தாலும் என்ன பண்ணியிருந்திருக்கலாம், கொடியை பிடுங்கி விட்டுட்டு இனிமேல் எங்கள் கொடியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது போங்க அப்படின்னு வெறும் வண்டி அமுச்சு விட்டு கிளம்பலாம். அங்கே இவரோட தலைமையில் இவர் நிற்கிறாப்புல, இவர் தான் ஆரம்பிச்சுட்றாப்புல. அங்கே நிற்கிற எல்லாருமே அந்த வண்டியை அடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க, அந்த நம்ம வந்த பசங்களெல்லாம் அடிக்கிறாங்க. அப்போ ரவுடிசம் பண்ணுறது யார்? வர வர இப்போ நான் ஒரு கருத்து பேசின்னு வைங்களேன், இப்போ சங்கரகுரு என்னன்னு தெரியுமா பண்ணுவார், தம்பி கூப்பிட்டு இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல மாட்டார். இவர் கீழே ஒரு 10 பசங்க இருப்பாங்களா, அவங்களோட நம்பர் கொடுத்து அவனை ஃபோனை போட்டு திட்டு வை, ஆதாரம் இருக்குது, அது தேவைப்பட்டால் நம்ம ரிலீஸ் பண்ணுறதாலும் ரிலீஸ் பண்ணுவோம். ஏன்னா இதனால அவர் எந்த சிக்கல் ஆதாரம் வேணும்னா அதுவும் நம்ம கிட்ட இருக்குது, நம்ம அதையும் வந்து நம்ம வெளியிடுறதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோம். சரிங்களா? எல்லாமே சேகரித்து தான் இருக்கிறோம். ஒரு நாள் எல்லா விஷயத்தையும் சேகரித்து தான் வச்சுருக்கிறோம். தேவைப்பட்டால் அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணுவோம், மக்கள் பார்க்கட்டும், யார் யார் என்னென்ன வேலை செஞ்சாங்கிற மக்கள் பார்த்துட்டு போட்டோம். சரிங்களா? எல்லாமே ஒரு சில என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படும்னு ஒரு சில இது விஷயங்களை எடுத்து தான் வச்சுருந்துருக்குறோம். நம்ம என்ன அதையெல்லாம் ரிலீஸ் பண்ணோம்னா அந்த கட்சிக்கு அவப்பேராக உருவாகிருமோ அப்படின்ற ஒரு விஷயத்தில் நம்ம இருக்கிறோம். சமூகத்தை வச்சு பிழப்பு நடத்துகிறேன் அப்படின்னு எங்கள் அண்ணன் சங்கர் குரு சொன்னீங்க. சரிங்கண்ணே, சமூகத்தை வச்சு உண்மையிலே நான் பிழப்பு நடத்துறேன் அப்படின்னா இந்நேரம் நான் என்ன பண்ணியிருந்துருக்கணும், உங்களை மாதிரி ஒரு 30 லட்சம் ரூபாயில ஒரு வீட்டை கட்டியிருந்துருக்கணும். இடத்த வாங்கி, அந்த இடம் அதாவது இங்கே தேனியில் நினைக்கிறேன், வீடு கட்டி முடிச்சு பால் காய்ச்சல் நடந்துச்சு. உங்களோட அந்த திறப்புல கூட ஷியாம் வந்திருந்தாப்புல நினச்சேன், பார்த்தேன். சரிங்களா? தனியாக ஒரு இடத்த வாங்கி, உங்களோட சொந்த ஊர் இது வத்தலை கொண்டு அந்த நிலக்கோட்டை பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர். ஆனால் நீங்கள் எங்கே வீடு கட்டியிருக்கீங்க? தேனியில். அப்போ அங்கே எத்தனை சென்ட் நிலம் போயிருந்திருக்கும். நீங்கள் கட்சியில் எப்படிண்ணே இந்த கட்சியில் குடித்த மாதமான ஒரு 14,000 ரூபாலேருந்து ஒரு 20,000 ரூபா வச்சுக்கணும், இந்த சம்பளத்தில் தான் அந்த வீடை கட்டியிருக்கீங்களானே. அப்போ நீங்கள் எப்படி இந்த வீடை கட்டுறீங்க? சரி, உங்கள் காலத்துக்கு அப்புறம் தானே நாங்கள் வந்தோம். இப்போ நான் இருக்கிறேன், தம்பியோட வீடுக்கு உங்களுக்கு என் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா இல்லையா? எத்தனை முறை என் வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கீங்க? என் வீடு தெரியுமா தெரியாதையா? என் வீடு எப்பேற்பட்ட வீடு? இப்போ தானே அண்ணே 10க்கு 20 ஒரு வீடு கட்டி எடுத்துருக்கிறேனே, அது என் தம்பி வீட்டோட்ட எக்ஸ்ட்ரா பண்ணி எடுத்திருக்கேன். என் குடும்பத்தில் 1008 பிரச்சனை இருந்துச்சு, அது உங்களுக்கு சொன்னால் புரியாது. என் குடும்பத்தில் ஒருத்தனா உங்கள் கட்சியில் ஒருத்தர் இருந்தேன், அவனுக்கு தெரியும். சரியா? என் குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியில் எவ்வளோ ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அதற்கப்புறம் வேறு வழி இல்லாமல் என் பொண்டாட்டியோட நகையை வச்சு இந்த 10க்கு 20 ரூம் எடுத்திருக்கேனே, ஒன்றும் பிரச்சனை. எப்போ வேணாலும் உன் கட்சிக்காரன் இருக்கானே இந்த பக்கத்தில் கொட்டாமட்டில்ல, விசாரிக்க சொல்லு. நான் வந்து கார் வச்சுருக்கேனா இல்லை வந்து டூ வீலரில் போகிறேனா இல்லை போகிற வாரம் ஃபுல்லாக நான் பஸ்ஸில் போயிட்டு வரேனா அப்படின்னு. கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு நல்லா சம்பாரித்து கொளுத்து போய் தேனியில் ஒரு லேண்டு வாங்கி அதில் 30 லட்ச ரூபாயில் ஒரு வீட்டை கட்டிவிட்டு தனியாக ஒரு கார் வேறு வச்சுருக்கேனே. நீனு கட்சிகளை போயிட்டு நீ சம்பாரிச்சு செட்டில் ஆகிட்ட சந்தோஷம் தான், என் அண்ணன் நல்லா இருக்கிற சந்தோஷம் தான். ஆனால் நான் இந்த சமூகத்தை வச்சு பொழப்பு நடத்திருந்தா இந்நேரம் அட்லீஸ்ட் எனக்கு ஒரு 10 லட்ச ரூபாயில் ஒரு வீட்டை கட்டியிருக்கணும். இந்நேரம் எது 7 வருஷமாக நான் அந்த ஃபீல்டில் வந்து உள்ளே வந்து களத்தில் இறங்கி நிற்கிறேன், ஒரு வீடாவது கட்டியிருந்துருக்கணும், சரியா? ஆனால் நான் யாராருக்குள்ள எதிராக வீடாக போட்டேனோ இன்றைக்கி அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்க சமூகத்துக்கு ஒரு தலைவராக பெரிய தலைவராகிட்டார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடி ரூபாயில் வீட்டை கட்டிட்டார். அவர் பின்னாடி இன்றைக்கி ஒரு 6 கார் நிற்கிதுனே. அவங்கள வளர்த்து விட்ட நான் எப்படி இருக்கேன் பாருங்க. இன்னும் என் மாமனார் கொடுத்த சீதன வண்டியில் பல்செல்லில் போயிட்டு வரேனே, பஸ்ஸில் தான். இப்போ சமூகத்தில் நீங்கள் சொன்னீங்களே வீடியோகிராஃபர் வேலை பார்க்குற தம்பி அப்படின்னு சொன்னீங்கல்ல, அந்த வீடியோகிராஃபர் வேலை என்ன தெரியுமா என்ன செய்கிறேன், போகிறோம் பஸ்ஸில் தானே போயிட்டு வரேன். உண்மையிலேயே நான் அந்த சமூகத்தை வச்சு பொழப்பு நடத்திருந்தா, அந்த சமூகத்தை வச்சு சம்பாரிச்சிருந்தா, உங்களை மாதிரி என்ன சொந்த ஊர் விட்டு விட்டு அசலூரில் போய் ஒரு லேண்டு வாங்கி நேரம் 30 லட்ச ரூபாயில ஒரு 20 லட்ச ரூபாயில வீட்டை வந்து கட்டியிருந்துருக்கணும். இல்லை தம்பிகிட்ட ஒரு கார் கூட இல்லை, என்னோட பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் போனோம். கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு அதே போல் 10க்கு 10 ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு மறவர்களை எதிர்த்துக்கிட்டோம், மறவர்களை அப்படியா இப்படியா பேசுகிறது பேர் வீரம் கிடையாது. சரியான ஆண்மகன் எங்களை மாதிரி பஸ்ஸில் பயணம் செஞ்சுக்கிட்டோம், டூ வீலரில் பயணம் செஞ்சுக்கிட்டோம், மக்களோட பிரச்சனையில் அந்த படுகொலை நடக்கிற விஷயமா இருக்கட்டும், மறவர்களை ஏற்று நீங்கள் சரியான ஆண்மகன் நின்று வாருங்க பார்ப்போம், உங்களால் முடியாது. நீங்கள் பாதுகாப்பாக வந்துட்டு பாதுகாப்பாக போகக்கூடிய ஆள், அதை அப்படியே காரில் சொகுசு காரில் வந்துட்டு சொகுசு காரில் போகிற ஆள். நீங்கள் அதை பற்றி பேசலாமா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது நாங்கள் இந்த சமூகத்தை வச்சு சம்பாதிக்கணும்னு சொல்கிறதுக்கு? இந்த வார்த்தையெல்லாம் பேசும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கோபம் வரணும், எரிச்சல் கூட வரலாம், என்னடா இப்படி வச்சு நம்மளை செஞ்சு விட்டான்னு வலி. ஏன்னா நான் வந்து எவ்வளோ சிரமத்தில் ஒரு நாள் நீங்கள் சொல்றீங்களே கம்பி கட்டுற வேலை, இந்த கம்பி கட்டுற வேலைக்கு ஒரு நாளைக்கு 1100 ரூபா சம்பளம்னே. நான் வந்து சென்ட்ரிங் கான்ட்ராக்டர், சரிங்களா? சரி, நான் லேபராகவே வச்சுக்கோங்க. நீ வந்து நாளைக்கு ஒரு நாளைக்கு வேலைக்கு போனோம்னா 1100 ரூபா சம்பளம், பெட்ரோல் காசு தனியாக கொடுத்துருவான்னு வை. இதை விட்டு விட்டு மக்கள் பாதிக்கப்பட்ட இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் போய் நான் நிற்கிறேன், சரிங்களா? நிற்கிற இடத்துல ஒரு 2 நாள் 3 நாள் தங்குற மாதிரி வந்தது. கடைசியில் தங்கை நடுக்காவேரி பிரச்சனையில் அந்த சகோதரியோட கூட பிறந்த தம்பி அவர் ஐயா தினேஷ் தம்பிகிட்ட கேளுங்க, 5 நாள் இங்கே நின்றுருக்கேன். ஏதாவது அந்த ஊரில் இருந்து ஏதாவது இந்தப்பா நீ வந்துட்டு போனேன்னு ஒரு கையில் காசு எதுவும் கொடுத்தாலும் நீங்கள் கேளுங்க, 5 நாள் நின்றுருக்கோம். 5 நாளில் என்னோடய வாழ்வாதாரத்தை யோசிச்சு பாருங்க. சரி, 5 நாள் வீடியோ போட்டேன், உடனே எனக்கு ஒரு 5000 ரூபா வந்துருமானே? 5000 ரூபா வந்துருக்குமா அந்த யூடியூப் சேனலில்? மனசாட்சியோடு பேசணும்னே. அதாவது நீங்கள் என்ன, நான் என்ன உளவியல் ரீதியாக இதை வந்து இது பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்க, சரியா? அதுக்கு இருந்தாலும் இங்கே வேலையே கிடையாது. ஏன்னா நாங்கள் என்ன வேலை செய்கிறோம்ன்றதை இந்த மக்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க, சரியா? உங்களை மாதிரி கட்சியை வச்சு பொழப்பு நடத்தலை, சரியா? தலைவர் பேரை சொல்லிக்கிட்டு பொழப்பு நடத்தலை, வசூல் பண்ணலை. நான் இங்கே போகணும், டீசலுக்கு காசு விடு, இங்கே தலைவர் அங்கே போச்சிருக்காரு, எனக்கு ரூம் போட்டு கொடு, அது எப்படி ஏசி ரூம் போட்டு கொடு அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்கல. நாங்கள் போகிறோம், ஒரு பிரச்சனைக்கு போகிறோம், மக்கள் ஒரு இடத்துல படுகொலை இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்டாலும் சரி, அந்த இடத்துல போய் நிற்கிறோம் அப்படின்னா மக்களோட மக்களாக நிற்கிறோம். அந்த மக்கள் போராட்டம்னா அவங்க சாப்பிட்ற சாப்பாடை நாங்கள் சாப்பிட்றோம், அவங்களோட படுத்துறங்கி வரோம். உங்களை மாதிரி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு தெரியல நாங்கள், சரிங்களா? இன்ன வரைக்கும் என் ஊரில் எப்படி இருக்குன்னு உங்கள் கட்சிக்காரன்ட்ட விசாரினே, சரியா? நாங்கள் எப்பேற்பட்டு எப்படி இருக்கோம், என் குடும்பம் எப்படி இருக்குன்னு விசாரிச்சு பாருங்க. என் தம்பி வெளிநாட்டில் இருந்தான், ஃபாரினில் எங்கேயும் சிங்கப்பூரில் இருந்தான். அதனால் அவன் சம்பாரிச்சான். அவன் வந்து தனியாக வீடு கட்டியிருக்கேன். அவனெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது. எனக்கும் வீட்டை கட்டி கூறாது, அதனால நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இருக்கிறான். நம்ம ஏன் அதாவது தாயும் புள்ள அப்படிங்கிற கல்யாணம் முன்னாடி வரைக்கும் தான் அண்ணன் தம்பியெல்லாம் என்ன கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டா ஓ வயிறு வேறு ஏ வயிறு வேறு மாதிரி தான் வந்துடுறோம். ஏன்னா எங்களுக்குள்ளே அவ்வளோ குடும்பத்துக்குள்ள பிரச்சனை தெரியுமா? இது வரைக்கும் ஒரு நாள் கூட நான் வெளியில் காட்டிக்கல. சரியா? அவ்வளோ விஷயங்களை கடந்து நாங்கள் ஒரு வேலை செஞ்சால் எப்படி சமூகத்தை வச்சு நாங்கள் சம்பாதிக்கிறோம். ஏன்னா சமூகத்தை வச்சு நாங்கள் சம்பாதிக்கிறோம். எந்த அரசியல்வாதினே இந்த சமூகத்தை வச்சு சம்பாதிக்காமல் உழைச்சி சாப்பிட்றான் சொல்லுங்கள்? எம்எல்ஏ தேர்தல் வந்தாலும் சரி, எம்பி தேர்தல் வந்தாலும் சரி, அப்பப்போ என் பின்னாடி இவ்வளோ பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு எல்லா அரசியல் தலைவர்களுமே சம்பாதிக்க தான் செய்கிறா. பெட்டி பெட்டியாக காசு வாங்கத்தான் செய்கிறாருங்க. கோடி கோடியாக அவங்களெல்லாம் கேட்க அண்ணன் சங்கர்குருக்கு வழி இல்லை, துப்பு இல்லை, திராணி இல்லை. நாங்கள் ஏதோ யூடியூப்பில் ஆமாண்ணே வியூவர்ஸ்காண்டி தானே பண்ணுறோம். இப்போ என்னண்ணே எதுக்கு கொண்டு போய் ஆர்குமெண்ட் பண்ணி விளக்கம் கொடுத்துக்கிட்டு? அண்ணன் சங்கர்குரு வந்து பிரேக்கர் மிஷினு இந்த கட்டி மிஷின் வாடகைக்கு விட்டு அதில் வந்து வருமானம் பத்தலை. இப்போ புதிய தமிழகம் கட்சியிலேருந்து மாதமான ஒரு 20,000 ரூபா சம்பளம் கொடுக்குறது பத்தலை. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா எஸ் சங்கர் குருவா, எம் சங்கர் குருவா அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வந்து தொடங்கிட்டீங்க. இப்போ எனக்கு மேலே நீங்கள் தானே அதிகமாக வீடியோ போடுறீங்க. ஒரு நாளைக்கு எப்படி 3 வீடியோ 4 வீடியோ போட்டுறீங்களே, 3 வீடியோ குறைஞ்ச போட்டுறீங்களே, வருமானம் நல்ல வருமானமானே. எப்படி யூடியூப்பில் ஒரு 50,000 ரூபா உங்களுக்கு வந்துடும். ஏன்னா எனக்கு வந்து 50,000 1 லட்சம் மாதமான வந்துடுது இல்லை. இப்போ சங்கர் குருனை தொடர்ந்து இந்த 2-3 மாதத்தில் எப்படியும் ஒரு 10 லட்ச ரூபா எடுத்துருப்பீங்களேனே, நல்ல வருமானம் போல இருக்கேனே. கேட்கும்போது எரிச்சலாக இருக்காடே, என்ன சொல்கிறேனே தெரில. அதாவது ஒருத்தர் செய்யக்கூடிய வேலையை ஒன்று அந்த வேலையை நீங்கள் போய் செய்யணும், இல்லையா நின்று வேடிக்கை பார்த்துட்டு போகணும். சரிங்களா? நாங்கள் இந்த சமூகத்திற்கு உண்மையாக இருக்கமா இல்லையா அப்படின்றது வந்து மக்களுக்கு தெரியும். சரிங்களா? நீங்கள் அந்த வார்த்தை வந்து பேசக்கூடாது. நீங்கள் ஒரு கட்சியை சார்ந்த நபர். அப்புறம் நீங்கள் ஒன்று சொன்னீங்களே, ஜான் பாண்டிக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா நீ வந்து ஜான் பாண்டி கட்சியிலே சேர்ந்துக்கிற வேண்டியதானே, நீ என்ன நடுநிலைவாதின்ற மாதிரி பேசுன அப்படின்னு சொன்னீங்க. நான் என்னைக்கு சங்கர் குரு அண்ணன்ட்ட வந்து நடுநிலைவாதின்னு சொன்னேன்? சரி, இதுவே ஒரு 23 நிமிஷம் வந்துருச்சு, இதுக்கு மேலே மக்கள் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் அடுத்த பார்ட் 2ல வருமுனே. நீங்கள் கேட்டீங்களே நடுநிலைவாதியா அப்படி ஒவ்வொரு கேள்வியாக வச்சிங்களே, அடுத்த காணொலியில் தெளிவாக போடுறேன் பாருங்கள். சரிங்களா? மக்கள் தீர்ப்பு வழங்கட்டும்னே. நான் சமூகத்தை வச்சு பிழப்பு நடத்தினேன்னா நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்களான்றது மக்கள்கிட்ட விட்டுருவோம். சரிங்களா? நாங்கள் என்னென்ன வேலை செஞ்சேன்றதை அடுத்த காலில் வந்து தெளிவாக சொல்கிறேன். அதனால் வந்து இந்த சமூகத்தை வச்சு பிழப்பு நடத்துகிறேன், யூடியூப்பில் வியூவர்ஸ்க்காண்டி சம்பாதிக்கிறேன், இந்த உளவியல் சிக்கல்லாம் வகை உங்களை மாதிரி எவ்வளோ பேரை பார்த்தாச்சு. ஃபோனை போட்டு பேசினவன், மனக்கடா திட்டுனவன், எவ்வளோ பார்த்துட்டு தான் அந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கோம். உங்களை மாதிரி 10க்கு 10 ரூமில் உட்காந்து வீடியோ போட்டுக்கிட்டு சொகுசு காரில் போயிட்டு வந்துட்டு பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வந்துக்கிட்டு வீரவசனம் பேசலை இந்த dinesh_mallar. சரியா? எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இந்த களத்தில் நின்றுட்டு இருக்கோம். அந்த மாதிரி வந்துட்டு உங்களை மாதிரி பேசுகிறதா உங்களுக்கு மேலே நான் பேசுவேன். முதல்ல இந்த சமூகத்துக்குள்ள வரும்போது எவ்வளோ கடுமையாக பேசி வந்தேன்றதை இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கும் மற்ற சமூகத்துக்கும் தெரியும். அதனால் வந்து பேசணுமா என்ன வேணாலும் பேசலாம். சரி, அடுத்த வீடியோ போகிறீங்களா, இதை வந்து கடந்து போகிறீங்களா அப்படின்றத தம்பி பொறுத்திருந்து பார்க்குறேன். நீங்கள் கேட்ட என் மீது வச்ச குற்றச்சாட்டுக்கு அடுத்த காணொலி விரிவாக வரும். அண்ணன் சங்கர்குரு தவறாமல் அதையும் பார்த்துருங்க. நன்றி.